அன்புக் குழந்தைகளே, வண்ணமயமான பூக்கள் நிறைந்த ஒரு ரகசியத் தோட்டத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். இங்கே மிகச் சிறிய அழகான ஒரு தேவதை இருந்தாள். அவள் பெயர் தேன் தேவதை. அவள் பூக்களிலிருந்து சுவையான தேன் சொட்டுகளைச் சேகரித்து அந்தத் தோட்டத்தையே இனிமையாக வைத்திருந்தாள். அவளுடைய சிரிப்பைக் கேட்டால் பூக்கள் இன்னும் பிரகாசமாக மலரும். இந்தத் தோட்டத்தில் இன்னொரு சுவாரஸ்யமான நண்பனும் இருந்தான். அவன் நீலம் மற்றும் பொன்னிற இறகுகளைக் கொண்ட ஒரு பட்டாம்பூச்சி இளவரசன். அவன் பெயர் நீலன். அவன் பட்டாம்பூச்சி உலகத்திற்கே இளவரசன். இளவரசன் நீலன் ஒவ்வொரு நாளும் தேன் தேவதையின் தேன் சொட்டுகளை ருசிப்பதற்காகவே அங்கே வருவான். ஒரு நாள் அந்த தோட்டத்தின் மீது ஒரு தீய அரக்கனின் சாபம் விழுந்தது. அதனால் பூக்கள் தங்கள் வண்ணங்களை இழந்து வெள்ளை நிறமாக மாறத் தொடங்கின. தேன் தேவதையின் இனிமையான தேன் சொட்டுகளும் திடீரென்று கசக்க ஆரம்பித்தன. பட்டாம்பூச்சி இளவரசன் நீலன் மிகவும் கவலைப்பட்டான். தேன் தேவதையும் பட்டாம்பூச்சி இளவரசனும் அந்த தோட்டத்தை மீண்டும் காப்பாற்ற விரும்பினார்கள். அவர்களின் தூய்மையான அன்பு ஒரு மந்திர சக்தியை உருவாக்கியது. தேன் தேவதை தன் இறுதி இனிமையான சொட்டை நீலனின் சிறகுகளில் வைத்தாள். நீலன் அந்தச் சிறகுகளை அசைத்துப் பறந்தபோது அந்தச் சொட்டிலிருந்து ஏழு வண்ணங்கள் வெளிப்பட்டன. பட்டாம்பூச்சி இளவரசனின் இறக்கைகளிலிருந்து வந்த அந்த வண்ணங்கள்தான் சாபத்தை முறித்தன. பூக்கள் மீண்டும் அழகாக பூக்கத் தொடங்கின. தேன் தேவதையின் தேன் சொட்டுகளும் மீண்டும் இனிமையாக மாறின. அன்பின் சக்தியால் தோட்டம் மீண்டும் சந்தோஷமான இடமாக மாறியது.
இது போன்ற கதைகளை கேட்க எங்களுடைய பேஜை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள்.
Look at this!